ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் லாஸ்ட் எபிசோடில் மாறன் வந்து வீரா வீட்டு வெளியிலே நின்றுட்டுருக்காருன்னு பார்த்தோம். ராமச்சந்திரன் வந்து ஒரு பக்கம் கொந்தளிச்சு இருக்காருன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிவி சேனலில் மாறன் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டின வீடியோவை போட்டதுனால வீரா வந்து மாறன்ட்ட ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணுன, விருப்பம் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணுறதும் நீ வந்து இப்போ பொண்ணு மூஞ்சில் ஆசிட் அடிக்கிறதும் ஒன்று தான், நீ அந்த வேலையை தான் பார்த்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நம்ம கல்யாணம் பண்ணதை வந்து இந்த உலகமே பார்க்கணும் இல்லையா, அதனால தான் நான் போட்டேன் அப்படின்னு சொல்லவும், நான் வந்து என்ன தான் நீ செஞ்சாலும் என் மனசு மட்டும் மாறாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் வந்து உன்னோட வரப்போகிறதில்ல அப்படின்னு வீரா சொல்ல, பிருந்தா வந்து யாருக்கும் தெரியாமல் மாறனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து உதவி பண்ணுறாங்க. மாறன் வந்து வீரா கிட்ட ஒன்று என்னோட நீ வா, இல்லைன்னு சொன்னாக்கா என்னை உள்ளே கூப்பிடு, இல்லைன்னா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி மாறன் கூப்பிட, நான் ஒருபோதும் வரமாட்டேன்னு சொல்ல, ராமச்சந்திரன் வந்து அந்த பக்கம் அந்த பையன் அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, மீறி வந்தான்னா நீங்களும் வீட்டை விட்டு வெளில போக வேண்டியதான் அப்படின்னு ராகவன்கிட்ட சொல்லிவிட்டு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. வள்ளியை வந்து ராமச்சந்திரன் வந்து இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, அந்த பயலை இங்கே வரத்துக்காக தானே அந்த மாதிரியெல்லாம் நீ என்கிட்ட வந்து வந்து பேசுகிற, இனிமேல் என்கிட்ட எதுவுமே நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வள்ளி வந்து ராகவன்கிட்ட வந்து தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. நீ தான் எப்படியாவது மாறனையும் வீராவையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போனா நான் போய் நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிட வார்த்தாங்க, அதெல்லாம் சொல்கிறதுனா அவன் எப்பயோ சொல்லியிருப்பான், அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நீ போய் கண்மணிகிட்ட பேசி சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வா, வீராவும் தானாக அது வச்சே நம்ம கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி நம்மளால் கண்மணி வாழ்க்கை தான் வீணாக போகுது, சரி மாமா என்ன தப்பு பண்ணார், நம்மளால தானே கண்மணி இங்கே வந்து இருக்கா, சரி நம்ம வீட்டுக்கே போயிடலாம் மாறனோட அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி நான் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கு வந்து கண்மணி வந்து நீ போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும், அந்த மாறனோட நீ போகவே கூடாது, வாழவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உன் வேலையை பாரு கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கிளம்பிடுறாங்க. கண்மணி வந்து வீராவை வெளு வெளுன்னு வெளுத்து திட்டுறாங்க. வீரா வந்து இல்லை கண்மணி, நான் உனக்காகவும் ராமச்சந்திரன் சாருக்காகவும் நான் அங்கே போய் தான் ஆகணும், மாறன் எனக்கு பிடிக்கலனாலும் அங்கே நான் போய் வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லவும், நீ அதெல்லாம் ஒன்றும் போக தேவையில்லை, நீ இங்கே இருந்துக்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அந்த ப்ரமோ முடியுது.